நாங்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அதாவது பதினோரு தசம் நாலு பில்லியன் ரூபாய் எங்களுடைய அமைச்சுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் போன்று மீண்டு மீண்டு வரும் செலவாக ஆறு தசம் ரெண்டு மில் பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. மூலதனத்திற்காக வேண்டி ஐந்து தசம் ரெண்டு பில்லியன் மாத்திரம் எங்களுக்கு ஒதுக்கீடு செய்யும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம். ஆனால் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அப்ப அந்த அன்றைய காலகட்டங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு நாங்கள் பார்க்கின்ற பொழுது பத்து தசம் ஆறு பில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் நாலு தசம் ஒரு ஒன்று மீண்டு வரும் மீண்டு வரும் செலவினமாகவும் ஆறு தசம் ஐந்து வீதம் மூலதன செலவாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய மூலதன செலவு ஐந்து தசம் ரெண்டு பில்லியன், இவ்வருடம் ஆறு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய ஜனாதிபதி அவர்களுடைய ஒரு தனது உரையிலே மிகவும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது மீன்பிடி துறைமுக அபிவிருத்திற்காக மேலும் ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, லைஃப் சேவிங் உபகரணங்களுக்காக வேண்டி நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, அதாவது அறுவடையின் பின்னரான பிரச்சனைகளுக்கு மேலும் ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அதாவது இந்த சேட்டலைட் முறையில் புதிய தொழில்நுட்பத்தை கையாள்வதற்காக வேண்டி நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அதாவது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த நன்னீர் விஷயம் தொடர்பாக எடுத்துக்கொண்டாலும் கூட எங்களுடைய நக்னா நிறுவனத்திற்கு ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த வருடத்தை விட இது பல மடங்கு அதிகம். அப்ப அந்த வகையில் நாங்கள் விசேடமாக நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய அதாவது இந்த இந்த துறைக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, கடந்த ஒரு வருடத்திற்கு பிறகு நாங்கள் மக்கள் இன்றைக்கு மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பதை இன கண்டு கொண்டிருக்கின்றோம். அப்ப அந்த பிரச்சனைகளை படிப்படியாக தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை செயற்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அப்ப முன்னெடுப்பதற்கு எதிர்வான நிதி ஒதுக்கீடுகளை செய்திருக்கின்றோம். கடந்த வருடத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுதும் கந்தரைக்கு மாத்திரம் ஆயிரத்தி முன்னூறுக்கு அதிகமான மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது, மூவாயிரத்தி அதிகமான ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதே போன்று எங்களுடைய யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய மயிலிட்டி துறைமுகத்துக்கு கடந்த வருடம் இருநூறு மில்லியன் ரூபாய், இந்த வருடம் இருநூத்தி இருபது மில்லியன் ரூபாய். அது மாத்திரமல்ல, அங்கிருக்கின்ற ஏனைய சிறிய துறைமுகங்கள் இறங்கு துறைகளை அபிவிருத்தி செய்வதற்காக நூற்றி நாற்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது.
அது மாத்திரமல்ல, இன்றைக்கு கடல் கரைகள் இன்றைக்கு பாதிக்கப்படுகின்றது கடல் அரிப்பால். இப்ப கடல் அரிப்பிலிருந்து எங்களுடைய கடற்கரையை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது, மக்களையும் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கடற்கரை ஓரங்களில் இருக்கின்ற கடற்கரையில் இருக்கின்ற மீனவர்களுடைய வீடுகளை பாதுகாக்க வேண்டியிருக்கின்றது. அதற்காகவும் நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம்.